நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய ராணுவம் மேல ஒரு மிகப்பெரிய தாக்குதல் ஒன்று நடந்திருக்கு. பதிலடிக்க நம்முடைய ராணுவம் கோர தாண்டவம் ஆடியிருக்காங்க. இது எங்கே என்ன அப்படிங்கிற பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதே போல ஷேக் ஹசீனா வந்து எங்கே போக போறார் அப்படின்னும் லீக் ஆயிருக்கு 10 நிமிட தொலைபேசி உரையாடல். ஒரு பரபரப்பான தகவல் நமக்கு எக்ஸ்க்ளூசிவாக கிடைச்சிருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்ய உக்ரைன் போர்ல ஒரு திடீர் திருப்பம் ஒன்று நடந்திருக்கு. ஆச்சரியத்தில் உலக நாடுகள் ஒரு முக்கியமான ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து கடைசியாக இஸ்ரேல் பற்றிய தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் கிஸ்வாரில் நடந்த தீவிரவாதிகளுடனான என்கவுண்டரில் ராணுவ வீரர்கள் இருவர் வீரமரணம் அடைஞ்சிருக்காங்க. இருவர் காயமடைஞ்சிருக்காங்க. கிஸ்துவார் மாவட்டத்தில் வெள்ளிக்கிழமை வந்து இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்திருக்கு. இது தவிர பாராமுல்லா மாவட்டத்துடைய சாக்டப்பர் பகுதியில் ஒரு கட்டிடத்தில் தீவிரவாதிகள் பதுங்கியிருப்பதாக தகவல் வந்ததை அடுத்து அங்கேயும் ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு. அதுல 3 தீவிரவாதிகளை சுட்டுக் கொண்டிருக்காங்க நம்முடைய ராணுவத்தினர். பிரதமர் Modi அவர்கள் நேற்றைய தினம் காஷ்மீர்ல பிரம்மாண்ட பிரச்சார பேரணியை வந்து மேற்கொள்ள இருக்கும் நிலையில தான் இந்த என்கவுண்டர் கவனம் பெற்றிருக்கு. பாராமுல்லா என்கவுண்டர் போல கிஸ்துவார் துப்பாக்கி சூடு சம்பவமும் ரகசிய தகவலை தொடர்ந்து தான் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. பாதுகாப்பு படையினர் சுற்றி வளைத்ததை உணர்ந்த தீவிரவாதிகள் வனப்பகுதிக்குள்ள பதுங்கியிருந்து சராமாரியாக துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. இதுல தான் 2 ராணுவ வீரர்கள் வீரமரணம் அடைஞ்சிருக்காங்க. அவங்க வந்து நாய சுபேதர் விபன் குமார் மற்றும் சிப்பாய் அரவிந்த் சிங் அப்படின்னு அடையாளம் காணப்பட்டிருக்கு. மேலும் 2 வீரர்கள் வந்து காயங்களுடன் சிகிச்சை பெற்றுட்டு வர்றாங்க. கிஸ்துவார்ல என்கவுண்டர் பகுதி வந்து ராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டு தொடர்ந்து தேடுதல் வேட்டை நடந்துட்டு வருது. மேலும் அங்கே ராணுவம் வந்து குவிக்கப்பட்டுட்டு வருது. ஜம்மு காஷ்மீர்ல இருக்கும் 90 சட்டப்பேரவைகளுக்கு செப்டம்பர் 18, 25 மற்றும் அக்டோபர் 1 அப்படின்னு 3 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற இருக்கு. இந்த நிலையில் தான் காஷ்மீர் மாநிலம் டோடா மாவட்டத்தில் பிரதமர் Narendra Modi அவர்கள் இன்னைக்கு பிரச்சார பேரணியை மேற்கொள்றாரு. கடந்த 42 ஆண்டுகள்ல டோடாவுக்கு செல்லும் முதல் பிரதமராக Modi இருக்கிறாரு. பிரதமர் Modi அவர்கள் இன்னைக்கு காஷ்மீர்ல பிரம்மாண்டமான ஒரு பிரச்சார பேரணியை மேற்கொள்ள இருக்கும் நிலையில தான் இந்த என்கவுண்டர் வந்து கவனம் பெற்றிருக்கு. பிரதமர் அவர்களுடைய வருகையொட்டி காஷ்மீர்ல 3 அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. மேலும் தேர்தலை சீர்குலைக்கும் விதமாக பாகிஸ்தான் வந்து தன்னுடைய இராணுவத்தினரையும் தங்களுடைய பயங்கரவாதிகளையும் காஷ்மீர் பகுதிக்குள்ள ஊடுருவி காஷ்மீர்ல வாழும் மக்களுக்கு, அதாவது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருப்பாங்களே அவங்களுக்கு வந்து பல வெடிமருந்துகள், குண்டுகள் அப்படின்னு பல துப்பாக்கிகள் அப்படின்னு இந்தியாவுக்கு எதிராக தாக்குதல் நடத்துறதுக்கு பாகிஸ்தான்லேருந்து இப்படி ஊடுருவி வந்து அவங்களுக்கு வந்து ஆயுதங்களை கொடுப்பதாக தகவல் இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்துறதுக்கும் பாகிஸ்தான் வந்து திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. ஜம்மு காஷ்மீர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அங்கே போறதுக்கே பயப்படுவாங்க. அங்கே வாழ்றதுக்கே வந்து மக்கள் வந்து பீதியில தான் இருப்பாங்க.
ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு தீவிரவாத தாக்குதல் நடக்கும் ஒரு பகுதியாக இருந்துச்சு. ஆனால் பிரதமராக திரு Modi அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறம் ஜம்மு காஷ்மீர்ல தீவிரவாதிகள் வந்து வேரோட அழிச்சிட்டு தான் வர்றாரு. ஒரு சில தீவிரவாதிகள் வந்து இன்னும் பதுங்கி இருந்து India வுக்கு எதிரான நடவடிக்கை எடுத்துட்டு வர்றாங்க. அவங்களையெல்லாம் விரைவில் வந்து அழிச்சிருவாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. இருந்தாலும் நம்ம சைடு வந்து சேதாரம் ஏற்படாம, உயிர் சேதம் எதுவும் ஏற்படாம நம்முடைய இராணுவத்தினர் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். தீவிரவாதிகளுக்கு மிக விரைவில் தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. நேற்றைய தினம் உயிரிழந்த 2 ராணுவ வீரர்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்ளலாம். உங்களுடைய கருத்துக்களையும் கீழே பகிர்ந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா வங்கதேச பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சு நம்முடைய நாட்டில் தஞ்சமடைஞ்சிருக்கும் ஷேக் ஹசீனாவுடைய 10 நிமிட தொலைபேசி உரையாடல் வெளியாயிருக்கு. அவர் அமெரிக்காவில் இருக்கும் தன்வீர் அப்படிங்கிறவர் கூட பேசியதாக சொல்லப்படும் நிலையில அவர் யார், லீக்கான ஆடியோவில் இருப்பது என்ன அப்படிங்கிற பற்றிய பரபரப்பான தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. வங்கதேசத்துல கடந்த மாதம் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான போராட்டம் வீரியமாச்சு. இதனை அடுத்து ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு நம்முடைய நாட்டில் தஞ்சமடைஞ்சாரு. ஷேக் ஹசீனா அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாடுகளில் அடைக்கலம் கோரியதாக சொல்லப்படும் நிலையில அவங்கெல்லாம் மறுத்துட்டாங்க. இதனால நம் நாட்டுடன் கடந்த 15 ஆண்டுகளாக நட்பாக செயல்பட்டு வந்த ஷேக் ஹசீனாவுக்கு மத்திய அரசு தற்காலிகமாக அடைக்கலம் கொடுத்திருக்கு. அவர் தற்போது நம் நாட்டில் ரகசிய இடத்துல தங்க வைக்கப்பட்டிருக்கிறார். ஷேக் ஹசீனா ராஜினாமாவை தொடர்ந்து வங்கதேசத்துல அமைதிக்கான நோபல் பரிசு வென்ற முகமது யூனிஸ் தலைமையில இடைக்கால அரசு அமைந்து நாட்டை வழிநடத்தி வருது. ஷேக் ஹசீனா நம் நாட்டில் தங்கியிருக்கும் நிலையில அவரை மீண்டும் வங்கதேசத்துக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் அப்படின்னு அங்கே இருக்கும் எதிர்க்கட்சிகள், வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு வர்றாங்க. ஆனா நம் நாடு ஷேக் ஹசீனாவுக்கு பாதுகாப்பு வழங்குவதில் உறுதியாக இருக்காங்க. இந்த நிலையில தான் நம் நாட்டில் தஞ்சமடைந்த ஒரு மாதத்துக்கு பிறகு ஷேக் ஹசீனாவுடைய 10 நிமிட தொலைபேசி உரையாடல் வெளியாகி பரபரப்பை கிளப்பியிருக்கு. இது தொடர்பாக வங்கதேச செய்தி நிறுவனமான தி டாக்கா ட்ரிபியூன் அப்படிங்கிற செய்தி நிறுவனம் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அதுல ஷேக் ஹசீனா அமெரிக்காவில் இருக்கும் அவருடைய கட்சியை சேர்ந்த தன்வீர் அப்படிங்கிறவர் கூட பேசியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இருவருக்கும் இடையே நடந்த உரையாடல் அப்படிங்கிறது வங்கதேசத்தில் நிலவும் சூழல், அவாமி லீக் கட்சி தலைவர்களுடைய நிலை, ஷேக் ஹசீனா மீண்டும் வங்கதேசத்துக்கு எப்போது செல்வார் அப்படிங்கிறது பற்றிய அம்சங்கள் இடம்பெற்றிருக்கு. அதாவது வங்கதேசத்தில் அவாமி லீக் கட்சியினருக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கை பற்றி தன்வீர் வந்து ஷேக் ஹசீனாவிடம் விளக்கமாக தெரிவிச்சிருக்கிறாரு. அதன்படி தன்வீர் என்ன சொல்றாருன்னா, பல்வேறு வழக்குகள் நம் கட்சியினர் மீதும் தலைவர்கள் மீதும் பதிவு செய்யப்பட்டுட்டு வருது. இதனால வழக்குகள் தொடர்பாக தொகுதிகளுக்கு வெளியே இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. இதனால நீங்கள் இப்போது வங்கதேசம் திரும்பினால் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏன் அப்படின்னா நம் அனைவருக்கும் எதிராக வழக்குகள் இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதற்கு ஷேக் ஹசீனா என்ன சொல்றாருன்னா, நானும் 113 வழக்குகள்ல சிக்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது ஷேக் ஹசீனா மேல 113 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நீங்களும் வங்கதேசம் செல்ல வேண்டாம், அமெரிக்காவில் இருந்தபடியே எனக்கு உதவி செய்யுங்கள் அப்படின்னு ஷேக் ஹசீனா சொல்லியிருக்கிறாரு.
தற்போது வங்கதேசத்தில் நடக்கும் ஆட்சியினால மக்கள் வறுமை நிலைக்கு செல்ல இருக்காங்க. தற்போதைய ஆட்சி வங்கியை சூறையாடுவதோடு மக்களுக்கான அத்தியாவசிய சேவைகளை வழங்க மறுக்கிறாங்க. மக்களே முட்டாளாக இருந்தாங்கன்னா நாம ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு வருத்தப்பட்டிருக்கிறாரு ஷேக் ஹசீனா. மேலும் இதே வேளையில ஷேக் ஹசீனா என்ன சொல்றாருன்னா, நான் வங்கதேசத்துக்கு விரைவில் திரும்பி செல்வேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. ஆனா அவர் எப்போது வங்கதேசம் செல்ல இருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி எதுவும் சொல்லல. தற்போது அவருக்கு எந்த நாடுகளும் அடைக்கலம் கொடுக்காத நிலையில அவர் மீண்டும் வங்கதேசத்துக்கே செல்ல விரும்புவது இந்த ஆடியோ மூலம் உறுதியாகி இருக்கு. மேலும் இந்த உரையாடல சுவாரஸ்யமான இன்னொரு அம்சமும் இடம்பெற்றிருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, அமெரிக்க அதிபர் தேர்தலில் யார் வெல்வார்கள் அப்படிங்கிறது தான். அதாவது அமெரிக்க அதிபர் தேர்தல் வரும் நவம்பர் மாதம் நடைபெற இருக்கு. இதுல ஜனநாயக கட்சி சார்பாக தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸ் போட்டியிடும் நிலையில குடியரசுக் கட்சி சார்பாக முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் களமிறங்கியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் தன்வீர் அவர்கள் அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெறலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. அதற்கு ஷேக் ஹசீனா நம்ம கூட நல்ல உறவை வைத்திருக்கும் வரைக்கும் அமெரிக்க அதிபர் தேர்தலில் யார் வென்றாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஷேக் ஹசீனா கூட தொலைபேசியில பேசியதாக சொல்லப்படும் தன்வீர் அவர்களுடைய முழு பெயர் தன்வீர் கைசர். இவர் அமெரிக்காவில் அடைக்கலம் கோரிட்டு வர்றாரு. இவர் இதுக்கு முன்னாடி ஷேக் ஹசீனாவுடைய அவாமி லீக் கட்சிக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை முன்வைத்து இருந்தாரு. ஷேக் ஹசீனா அரசு தன்னை துன்புறுத்தியதாக தெரிவிச்சிருந்தாரு. 2019 அமெரிக்காவுக்கு சுற்றுலா விசாவில் சென்ற தன்வீர் விசா காலம் முடிவடைந்த நிலையில அங்கு அடைக்கலம் கோரி வர்றாரு. ஆனா தற்போது இணக்கமாக அவாமி லீக் கட்சியுடன் செயல்பட்டு வருவதாக சொல்லப்படுது. இருந்தாலும் கூட தற்போது வெளியாகி இருக்கும் ஆடியோ அப்படிங்கிறது ஷேக் ஹசீனா மற்றும் தன்வீர் ஆகியோர் இடையே நடந்த தொலைபேசி உரையாடல் தானாம் அப்படிங்கிறதுல சந்தேகம் இருக்கு. இது பற்றி ஷேக் ஹசீனா தரப்புல இன்னும் விளக்கம் அளிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. இதனால ஆடியோ மீதான சந்தேகம் இன்னும் தீர்க்கப்படாத நிலையில இந்த ஆடியோ பரவி இப்போ பரபரப்பை கிளப்பியிருக்கு. என்னைக்கா இருந்தாலும் ஷேக் ஹசீனா அவர்கள் வங்கதேசத்துக்கு திரும்பி செல்வார், அங்கே இருக்கும் எதிர்கட்சியினரை ஓட ஓட விரட்டி அடிப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. வங்கதேசத்துடைய தூணாக ஷேக் ஹசீனா இருப்பார். அவர் இருந்த வரைக்கும் வங்கதேசத்துல இந்தியாவுக்கு எதிராகவும் சரி வங்கதேச மக்கள் கஷ்டப்பட்டதே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இப்ப இருக்கும் எதிர்கட்சியினர் வங்கதேசத்துடைய பணத்தையும் மக்களுடைய உழைப்பையும் சுரண்டுறதுக்காக தான் இருக்காங்க. அவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இன்னொரு இலங்கை, பாகிஸ்தான் போல வங்கதேசம் மாறிடும். அதனால மக்கள் சாப்பாட்டுக்கே திண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. விரைவில் ஷேக் ஹசீனா அவர்கள் வங்கதேசத்துக்கு திரும்பி தன்னை நாட்டை விட்டே ஓடவிட்ட அத்தனை பேரையும் இவர் விரட்டி அடிக்க போறார் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கான காலம், அதற்கான சமயம் விரைவில் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஷேக் ஹசீனா அவர்கள் மீண்டும் வங்கதேசத்துக்கு போவாரா? அப்படி அவர் போனார்னா என்ன மாதிரியான ஆக்ஷன்லாம் எடுப்பார் அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக, நேட்டோ அப்படிங்கிற நாடுகளுடைய கூட்டமைப்பில் சேர்றதுக்கு உக்ரைன் முடிவு செஞ்சுச்சு. இதனால தன்னுடைய எல்லை பகுதியில் பாதுகாப்பு குறைபாடு ஏற்படும் அப்படின்னு நினைச்ச ரஷ்யா உக்ரைனை நேட்டோ அமைப்பில் சேர்றதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் உக்ரைன் மேல ரஷ்யா போர் தொடுத்தாங்க. சுமார் 3 ஆண்டுகள் ஆன நிலையிலும் இந்த போர் முடிவுக்கு வந்த பாடில்லை.
மேலும் போர் காரணமாக உலக நாடுகள் அனைத்தும் பதற்றத்தில் காணப்படுது. ஏவுகணை, பீரங்கி போன்ற ஆயுதங்களுடைய சத்தம் இரண்டு நாட்டு நகரங்களையும் எதிரொலிக்குது. இந்த போரை முடிவுக்கு கொண்டுட்டு வருவதற்கு ரஷ்யா மற்றும் உக்ரைன் விரும்புவதாக சொன்னாலும் தொடர்ந்து போர்ல ஈடுபட்டு தான் இருக்காங்க. இது தொடர்பாக நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் கடந்த ஜூலை மாதம் ரஷ்யாவுக்கும் கடந்த மாதம் உக்ரைனுக்கும் பயணம் செஞ்சிருந்தாரு. அப்போது இரண்டு நாட்டு அதிபர்களையும் சந்திச்சு அமைதி வழியில போரை முடிவுக்கு கொண்டுட்டு வருவதற்கு India அனைத்து உதவிகளையும் செய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் அண்மையில ரஷ்ய அதிபர் புட்டினும் India தான் இடைத்தரகராக இருந்து அமைதி பேச்சுவார்த்தையை முடித்து கொடுக்க வேண்டும் அப்படின்னும் உக்ரைன் போரை நிறுத்த வேண்டும் அப்படின்னும் கூறியிருந்தாரு. இதே போல உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் போரை நிறுத்த India போன்ற அமைதியை விரும்பும் நாடுகளால தான் முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே தொடர்ந்த போர் நடைபெற்றுட்டு தான் வந்தது. இந்த நிலையில தான் ரஷ்யா மற்றும் உக்ரைன் இராணுவத்தினரால் சிறைப்பிடிக்கப்பட்டவங்க ஒப்பந்த முறையில கைமாற்றியிருக்காங்க. ரஷ்ய வீரர்கள் 203 பேரை உக்ரைன் ராணுவம் சிறைப்பிடித்து வைத்திருந்தாங்க. இதே போல உக்ரைன் வீரர்களையும் ரஷ்யா சிறைப்பிடிச்சிருந்துச்சு. இந்த நிலையில தான் ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை விடுவிப்பது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுட்டு வந்துச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் தற்போது ரஷ்யா தரப்புல பிடிச்சு வைக்கப்பட்டிருந்த 103 உக்ரைன் வீரர்கள் விடுவிக்கப்பட்டிருக்காங்க. அதே போல ரஷ்ய வீரர்கள் 203 பேரையும் உக்ரைன் விடுவித்திருக்கு. இது உலக நாடுகள் மத்தியில ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதைத் தொடர்ந்து அடுத்த செய்தியாக சிரியாவில் அமைந்திருக்கும் ஹிஸ்புல்லா அமைப்பின் ஏவுகணை உற்பத்தி தளம் ஒன்றுக்குள் புகுந்த இஸ்ரேலிய இராணுவ படை அந்த தளத்தை தாக்கி அழித்துள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேலிய தரப்பிலிருந்து எந்த தகவலும் வெளிவராத போதும் அண்மையில் இடம்பெற்ற இந்த சம்பவம் குறித்த விவரத்தை அமெரிக்க ஊடகம் வெளிப்படுத்தியிருக்காங்க. லெபனான் எல்லையிலிருந்து வடக்கே சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் மசியாப் நகருக்கு அருகே இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதலில் 18 பேர் கொல்லப்பட்டதாக சிரிய அரசு ஊடகம் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் ஹெலிகாப்டர்ல வந்திறங்கிய இஸ்ரேலுடைய ராணுவ படையினர் ஈரானால கட்டப்பட்ட தளத்தை குண்டு வைத்து தகர்த்ததாகவும் அங்கிருந்த முக்கிய தகவல்களை எடுத்து சென்றதாகவும் சொல்லப்படுது. அமெரிக்கா மற்றும் மற்ற அதிகாரிகளுடைய தகவல்களை அடிப்படையாக கொண்டே இந்த செய்தி வெளியாயிருக்கு. இஸ்ரேல் படைகளை கட்டுப்படுத்துவதற்கு இந்த தளத்திற்கு படையினர் குவிக்கப்படுவதை தடுக்கவே இஸ்ரேல் அங்கு வான் தாக்குதல்களை நடத்தியிருக்கு. சிரியாவில் இஸ்ரேல் அடிக்கடி வான் தாக்குதல்களை நடத்துகின்ற போதும் அங்கு படையினர் தரையிறங்கி தாக்குதல் நடத்துவது வழக்கத்துக்கு மாறான செயல்பாடு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதுவும் 15 நிமிடங்கள்ல 2000 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பாய்ந்த பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலினுடைய பின்னணி என்ன அப்படிங்கிற குறித்தும் சொல்லியிருக்காங்க இஸ்ரேல் சம்பந்தமாக. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கியது இஸ்ரேல் பாலஸ்தீன போர். அன்னையிலிருந்து பல தாக்குதல்கள், உயிர் பலி ஆகியவை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கு. இந்த நிலையில தான் இன்னைக்கு காலையில ஹவுத்தி அமைப்பு ஏமன் நாட்டிலிருந்து இஸ்ரேல் மீது பாலிஸ்டிக் ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தியிருக்கு. ஹவுத்தி அமைப்பு ஈரான் நாட்டுடைய ஆதரவுடன் இயங்கிட்டு வருது அப்படிங்கிறதும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்த முதல் நாடு ஏமன் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஏவுகணை ஏமன் நாட்டிலிருந்து 15 நிமிடங்கள்ல கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டர் தூரம் பயணித்து இஸ்ரேல் நாட்டை தாக்கியிருக்கு.
ஏவுகணையிலிருந்து எழுந்த சைரன் சத்தத்தை கேட்டவுடன் தாக்குதலான இடத்திலிருந்த மக்கள் அந்த இடத்திலிருந்து ஓடி வெளியேறி இருக்காங்க. முக்கியமாக ஏவுகணை திறந்த வெளியில விழுந்ததுனால உயிர் சேதம் எதுவும் நடக்கல. ஆனா பாதுகாப்பான இடத்துக்கு ஓடிய மக்கள்ல 9 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இஸ்ரேல் ராணுவம் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை தடுக்கக்கூடிய அயன்டோம் ஏன் செயல்படலை அப்படிங்கிற குறித்த ஆய்வு நடந்துட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.